ஹரி கோவிந்தா ஓ கோமாளி அண்ணே
அண்ணாவா?
அங்கே கண்டவர்க்கு போர் தந்தாங்க.
உங்களுக்கு அல்லவா?
ரமாவுன் பதமலே இதானோ நான் மரமே அத்தே தனகிய தன்மனைக்கு
ஐயோ, என்னம்மா பாப்பா ஆடுறா குளுக்குறா சாமி.
ஐயா தன்மனைக்கு கோமாளிட்டா ஐயா பரணி புக காத்தவரா கோமாளி அண்ணா நல்லா இருக்கிறீங்களா?
ஐயோ அப்பா, நல்லா இருக்கிறாயா?
சரி சரி.
ஐயோ அப்பா, என்ன நல்ல சீசே.
தனகிய தன்மனைக்கு பரணி புக காத்தவரா அத்தே சீதைய மனமுடிக்க ஐயா மனமுடிக்க அத்தே சிவதனுசே புடித்தவரா சீதைய மனமுடிக்க சிவதனுச முடித்தவரா கண்டாடி வருவீர்.
ஏண்டா
என்னடா ஆச்சு? பைத்தியமா பிடிச்சிச்சு, மத்தால வேற நடிக்கிற.
ஏய் என்ன பொண்ணா
ஓய் என்னடா பொண்ணுதான்டா?
வந்துட்டு போனது? என்ன பொண்ணா?
யோ பொண்ணுதான்டா.
ஓ அப்பா,
ஏய் நீ போ, கொலை மூடிட்டு உள்ளார. ஏயா பொண்ணுதாயா?
ஏய் இந்த பிள்ளைய பெத்தாங்களா, செஞ்சாங்களா, செதுக்குனாங்களா? ஐயோ ஐயா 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 ஜொல்லிக்கிறாடா.
யோ என்னையா ஆச்சு?
கண் ஜொல்லுடா, பிள்ளை அப்படியே ஜொலிக்கிறான்.
இழுக்கிறாளா? அட ஜொலிக்கிறா.
ஏன் நாம எத்தனையோ ஊரு கூத்தாட போயிருக்கிறோம், பிள்ளைங்களெல்லாம் பார்த்துருக்குறோம்.
அடா அடா அடா. சரி, பார்த்திருக்கிற.
ஆனா எந்த மாதிரி பிள்ளைகளை பார்த்ததே இல்லை.
பார்த்ததே இல்லையா?
ஆமா, இந்த பிள்ளைய பார்த்தோன்னே எனக்கு புடுக்கு சிக்கிச்சு.
என்ன சொல்ற? புடுக்கு சிக்கிக்கிச்சா?
இல்லடா, மனசுக்கு புடிச்சுக்கிச்சு.
அட மனசுக்கு பிடிச்சிக்கிச்சு. பரவாயில்லையே.
ஆனா பாரு, இந்த பிள்ளை வந்தது வராதுமா.
ஏன் என்னாச்சு? ஆ
என்கிட்ட ஏதோ ஒரு முகம் கொடுத்து பேசினாலா என்ன மூஞ்சி கொடுத்து பார்க்கவே இல்லை, ஏற எடுத்து பேசவே இல்லை.
ஆ பார்க்கவே இல்லை, பேசவே இல்லை.
அதனால இனிமேல் அந்த உசுர வச்சுட்டு இருக்கிற மாதிரி இல்லை.
அதனால உசிறு வச்சு இருக்கிற மாதிரி இல்ல.
ஆமா, அதனால இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்துட்டா.
அதனால எப்படி
முடிவு எடுத்துட்டேன்.
என்ன முடிவு எடுத்துக்கிட்ட?
எந்த கோயிலுக்கு முடி எடுக்கலடா, ஒரு முடிவு எடுத்துட்டேன் இன்னைக்கு. என்ன முடிவுன்னு கேளு.
என்ன முடிவு?
இந்த பிள்ளை பேசல, இனிமேல இந்த உசுரை வச்சுட்டு நான் இருக்கிற மாதிரி இல்ல.
இருக்கிற மாதிரி இல்ல.
அதனால இன்னைக்கு நான் சாக போறேன்னு முடிவு எடுத்துட்டேன்.
ஓ சாக போற.
ஆமா, அப்படியா?
சரி போய் செத்து போ. ஆமா செத்து போயா.
செத்து போட்டா? அட விட்டத்தெல்லாம் கவுரு போட்டு வெளியே போய் எட்டி பார்த்தேன். அட விட்டத்தெல்லாம் கவுரு போட்டு வெளியே போய் எட்டி பார்த்தேன். அட அப்ப வந்தா சாவு வரலையே, ஆனா போனா என் உயிர் இப்ப வந்தா போகவில்லையே.
ஐயோ
வேண்டாம். மனசு பொறுக்கல. பொழுதாடுறது பாத்துட்டு என்னடா குண்டக்க போட்டக்க வேலை செஞ்சுட்டு இருக்கிற நீ?
என்ன பண்ண
என்னடா சாவறது எப்படா பண்ணுன்ற?
அண்ணா இங்க பாரு, இந்த பிள்ளை எங்கிட்ட பேசல, அதனால இந்த மேல இந்த உதர வச்சுட்டு இருக்க கூடாதுன்ட்டு இனிமே விட்டத்துல போய் கயிறு போட்டுக்கிட்டு செத்து போயிடலான்ட்டு விட்டத்துல போய் கயிறு போட்டுக்கிட்டேன்.
எப்படா சாவறது வழி சொன்ன? எப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கை போட்டு
கயிறு போட்டுட்டு வெளியே போய் எட்டி எட்டி பாக்குறேன்.
போட்டு குட்டி போட்டு குட்டின்னு பாக்குற.
இல்ல கடுவு குட்டி கடுவு குட்டி
இல்லையா நீ பொடக்கு பொடக்குன்னு பாத்துட்டு இருக்கிற.
அதுக்கு மேல போற இந்த உசுறு பலா போன உசுறு போகவே மாட்டேங்குது.
என்ன மனுஷரியா போகும், என்ன மயிரியா உயிர் போகுது? விட்டத்துல கவுத்து போட்டு வெளியே வந்து எட்டி பார்த்து எப்படா உயிர் போவோம்? அந்த சுருக்குக்குள்ள கழுத்து விட்டு தொங்கணும்டா. என்ன எப்படா உசுறு போவோம்?
தொங்கணுமா? அப்பதான் போகுமா?
என்ன என்ன தெரிஞ்சுட்டு இருக்கிறேன்? வேற ஏதாவது வழி ஒண்ணு பண்ணியா?
ஓ, இந்த வழி சரியில்லை, அடுத்த வழி இந்த மாதிரி
வேற ஏதாவது ஏடா பண்ணி இந்த காய கழிச்சு தின்னு பாத்தியா?
இல்ல. குளத்துல குட்டையில உழுவுறேன் உழுவுறேன், குட்டையில உழுவுறேன்.
அடாடா குளத்துல உழுவுறேன்னு சொல்லியா?
அட முழங்காலு தண்ணியில 3 நாளா நின்னு பார்த்தேன். அட முழங்காலு தண்ணியில 3 நாளா நின்னு பார்த்தேன். அட அப்பவும் தான் சாவு வரலையே. ஆனா போனா என் உயிர் எப்ப வந்து போகவில்லையே. ஆனா போன உசுறு ஏழரை குட்டை முண்டையா?
என்ன பண்ண குளத்துல கொட்டியா?
ஏய், அங்கதான் உசுறு போலின்னு சொல்லிட்டு
போகக்கூடாதுன்னு சொல்லி
மிளகா தண்ணியில் கிண்ணியில் உளுந்து சாவலாம்,
ஏரியில கொட்டில உளுந்து செத்து போயிடலாம்
செத்து போயிடலாம், கிணத்துல குட்டையில உளுந்துடலாம் அப்படின்னு போய் மிளகால தண்ணியில ஆனா 3 நாளா நிக்கிறேன்டா, பாலா போன உசுறு புடக்குன்னு போக மாட்டேங்குதே.
அப்படின்னு வழி சொன்னா என்னாச்சு? சரி ராசக்கோள் ராசக்கோள் ஏடா ராசக்கோள். 3 நாள் என்ன, நீ 3 வருஷத்துக்கே நின்னாலும் உயிர் போகாது.
என்ன 3 வருஷத்துக்கு நின்னா கூட உசுறு போக கூடாதா?
உசிரும் போகாது மசுரும் போகாது.
ஏன்
ஏண்டா ஒரு ஆளை முழு ஒரு தண்ணியாவது இருக்கணும்.
ஒரு ஆள் முழுகிற அளவுக்கு?
ஆமா, தண்ணிக்குள்ள முழுவிடாதாண்டா மூச்சு விடாது சாவுவாங்க. முழங்கால போய் தண்ணி நின்னுக்கிட்டு எப்படா உயிர் போவான்?
ஓ அப்படியா, சரி பஸ்ல விழுவுறேன்.
வேற ஏதாவது பஸ்லயா?
பஸ்ல பஸ்ல விழுந்தா புடக்குன்னு போயிடும்.
பஸ்ல விழுந்தாது உடக்கணும் போயிருமில்ல.
அதனால இந்த தரக்கு செத்தே தீருவேண்டா, இந்த உசுரை விட்டே காட்டுறேன்டா, நான் யாருன்னு காட்டுறேன்டா.
அப்படியா? எப்படி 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 கண்ணு?
அட முன்னாடி பஸ் விட்டு பின்னாடி நின்று பார்த்தேன். அட முன்னாடி பஸ் விட்டு பின்னாடி நின்று பார்த்தேன். அட அப்ப வந்தா சாவு வள்ளியே, பாலா போனா என் உயிர் இப்ப வந்தா போகவில்லையே.
போகலையே அப்பா. என்னடா உனக்கு வந்துச்சு அப்பா?
நிறுத்துங்கய்யா.
ஏப்பா
என்ன நடத்துற நீ? ஏன்னா பஸ்ல ஒரு லாரியில ஏதோ குழந்தை சேர்த்து போயிருன்னு சொன்ன, அதுக்கு என்ன பண்ண?
உசுர் போ. டேய், இனிமேல அந்த உசுரை வச்சுட்டு கூடான்ட்டு முன்னாடி பஸ் விட்டுட்டு பின்னாடியே நின்றுட்டு பாக்குறேன். பஸ் போயிட்டே இருக்குது, என் உசுறு போகலையே அப்பா.
உசுறு எப்படா போவோம்? பஸ் அங்க வரும்போது இங்க அப்படியே காலை நீட்டி விட்டு படுக்கணும். அப்ப அந்த ஒரு டயர் வந்து தலையில ஏறும், சதக்குன்னு படக்குன்னு போயிருவேன்.
அப்படி செத்துதான் ஆகணும். அப்படி செத்துதான் ஆகணும்.
ஓ, முன்னாடி உள்ளதான் சாவுமா?
பின்னாடி விழுந்தா அப்புறம் அது அங்க போயிட்டு இருக்கு, ஈரோடு போயிட்டு இருக்கு. நீங்க பொட்டக்குட்டி போட்டுக்கிட்டு பாத்துட்டே இருக்குது.
பொட்டக்குட்டி பொட்டக்குட்டி.
இல்ல பொடக்கு பொடக்கு பாத்துட்டு இருக்கிறேன். சரி, அடுத்தது என்ன பண்ண?
சரி, இன்னும் இதுதான் கடைசி வழி. இதுல தப்பிக்கவே முடியாது. இதுல செத்தே தீர நீ
யார்? நான் என்ன போய் சாப்பிடும்?
இல்ல. இதுல நானு எடுத்த முடிவு மாத்தாம செத்தே காட்டுறேன் காட்டுறேன்.
எப்படி? என்ன இடத்த?
அட முட்டையும் கறியும் 3 மாசம் தின்னு பார்த்தேன். அட முட்டையும் கறியும் 3 மாசம் தின்னு பார்த்தேன். அட அப்ப வந்தா சாவு வரலையே, பலா போனா என் உயிர் இப்ப வந்தா போகவில்லையே. பாலா போன உசுறு போக மாட்டேங்குது.
எங்கடா எங்கடா எங்கடா? என்னது முட்டையோ முட்டையோ
ஏய் இல்லப்பா, முட்டையும் கறியும் தின்னா நல்லா ஏதோ கிளசரு கிளசரு வரணும்.
முட்டையும் கறி தின்னா பிரஷர் வரும். மோட்டார் கார் வராமா?
பெருசருப்பா வந்து செத்து போயிடலான்ட்டு முட்டையும் கறியும் 3 மாசமா திங்கிறேன்.
பிரஷர் சர்க்கரை போகு. தின்ன அப்பயும்
கண்டாரோட உசுறு போக மாட்டேங்குதே.
என்னத்துக்குடா போகும்? உடம்பு தானே இருக்கிறதுக்கு அப்படி நம்ம 150 கிலோ ஏறுமே.
உடம்பு தான் பொத பொதன்னு ஏறுது. பின்ன
வேற ஏதாவது வழி உண்டா?
ஏய், இப்படி எதெல்லாம் செஞ்சாலும் சாவே வரமாட்டேங்குது.
டேய் சரி,
சரி, இனிமேல் சாவக்கூடாது. கடவுள் நம்மளை படைச்சிட்டான்.
படிச்சுட்டா
அதனால இந்த பிள்ளை வரட்டும். அவளை வந்த முன்னாடி ஏதோ முகம் கொடுத்து பேசுறாளா, ஏதோ நமக்கு வலிக்கு வர்றாளா, வலிக்கியா, ஆனா நம்மளுடைய வலிக்கு வர்றாளா அப்படின்னு பார்ப்போம்.
வலிக்கு வரலாம். என்ன என்ன வலிக்கு விடு? நீ பாக்குற.
ஆமா, பிள்ளை வருவாளா?
சரி கண்ணு, இந்த புள்ளைய மட்டும் நீ கரெக்ட் பண்ணின்னு வச்சுக்க, உனக்கு தர்றேன். வேற அந்த பிள்ளை வேண்டாம்.
அப்படியா?
வீட்டுல இருக்கிற பிள்ளைய அடிப்படல பாவத்தை, இந்த பிள்ளைய வச்சுக்க.
ஏழை பாவா இல்ல, அந்த பாப்பா வர சொல்லு, அப்புறமேட்டு நாங்க பேசிக்கிறோம்.
குடிக்கிற பிள்ளை தான் வருது.
இல்ல வச்சுக்க வச்சுக்க.
ஐயோ, பெருமாள் குடிச்சினே தினப்பாருன்னு எழுதிப்பட்டே சும்மாண்டி ஐயா.
ஏய், இத நீ பண்ற.
எல்லாத்தா చాలు కొలాకి మూసి ఉండు.
ஐயோ வத்தாருக்காரரே, ஐயோ இப்படி அழகா ஒரு பொண்ணு வந்திருக்கிறேன். என்கிட்ட பேசுறதுக்கு யாரா இருக்கிறாங்களா? ஐயோ சொல்லுங்க. ஐயோ வத்தாருக்காரரே, ஐயோ சொல்லுங்க. அட கோவை குண்டுவாயா. ஐயோ
ஐயோ ஆயா. ஏய் பொகுதி, ஏய் பொகுதி, இங்க ரம்மா. ஏம்பா டேய் பொட்டிக்கார மசாலாக்காரப்பா கோவலாங்கப்பா, நம்மளுக்கெல்லாம் யாரும் இப்படி சுத்த மாட்டேங்கிறாங்களே.
ஓய்
உனக்கு காலையில தான் குத்துவாங்க.
எல்லாரும் சுத்த மாட்டேங்கிறாங்க.
காலையில 11 மணிக்கு குத்துவாங்களா இல்லையான்னு பாரு.
அவங்களும் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சுத்துங்க.
அவர் தான் சுத்தி விடுவாரு நம்ம.
என்ன வரி கொடுக்கலன்னு என்ன சுத்திட்டே வருவாங்களா?
ஆமா. ஐயோ வத்தாளக்காரரே, ஏங்க இப்படி அழகா ஒரு பொண்ணு வந்திருக்கனே, என் கூட பேசுறதுக்கு யாரா இருக்கிறாங்களா இல்லையா?
ஓய் ஓய் ஓய், பாரு, அருமையான ஆளு, சூப்பரான ஆளு. நல்லா பார்க்க ஆள் டிப் டாப்பா பேண்ட் ஷர்ட் போட்டு நல்லா கெத்தா இருப்பான் ஆளு.
அப்படியா?
ஆமா, அவர் இங்கதான் பாரு நிக்கிறாரு முன்னாடி.
அவர் எங்க இருக்கிறாரு?
ஏன் மச்சன் தான் பஸ் ஸ்டாண்ட் சுத்திட்டு திரிஞ்சான்.
முன்னாடியா? போன நல்லா பேசுவாரா?
நல்லா நல்லா என்னது
நல்லா பேசுவாரா?
பேசுவான்
பேசுவான், பேசுவான், நல்லா பேசுவான்.
அப்படியா?
ஏன் மச்சன் தான் பஸ் ஸ்டாண்ட் சும்மா சுத்திட்டு திரிஞ்சான்.
ஆ சரி சரி.
சரி கூத்து கொண்டாந்து ஒரு 1000 ரூபாய் கொடுக்கலாம்னு கூட்டு வந்து முன்னாடி விட்டுருக்கிறேன்.
ஆ போய் பார்க்கட்டுமா?
பேசு, நல்லா பேசுவான்.
இந்த உடனே போறேன்.
அவன் பேர் என்னன்னு கேட்டியா?
என்ன பேரு?
பேர் வந்து காளிப்பேன். அவன் பொண்டாட்டி பேரு காளியம்மா.
காளியப்பன். காளியம்மா. சரி சரி, போய் பார்க்கட்டுமா?
பாரு, எல்லாம் அந்த காலையிலேயே முடியுது.
போய் பாரு, நல்லா பேசுவான்.
ஆ போறேன். ஐயோ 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 ஐயோ
ஏய் ஏய் ஏய்
ஐயோ ஐயோ.
அவன் இடிச்சுங்க என்ன குட்டா நான் என்ன பண்ண? ஏன் வாய் பார்த்தா அப்படியா இருக்குது?
ஐயோ அண்ணா, ஐயோ அண்ணா, இப்படி அழகா ஒரு பொண்ணு வந்தோடனே என் கூட பேச வருவான்னு நினைச்சா, ஐயோ என்ன வச்சிருக்கான்னு தெரியல.
ஏய்
ஐயோ கருப்பான்னு வச்சிருக்கிறா, அதை கொண்டு வந்து ஒரு ஏத்து ஏத்துனா பாரு.
ஆமா ஆமா.
ஐயோ அண்ணா,
ஏய் மாமட்டி,
ஆமா,
என்ன வச்சிருந்தா?
நல்ல என்கிட்ட ஒண்ணு இருக்குது, நல்ல மனசு.
என்ன? ஏய் என்னடா நரிக்கல் நரிக்கல் குத்துறியாமா?
ஆமா, நரிக்கா நரிக்கா நரிக்கான்னு தானே குத்துவான்.
என்னடா அந்த புள்ள இதுல அதுல குத்து விட்டியாமா? என்னதுல வச்சிருந்தா?
நல்லா கேட்டுவா,
என்னம்மா வச்சிருந்தா?
நல்லா கேளு ஒரு பாகம்.
ஐயோ என்ன வச்சிருந்தான்னு தெரியல, அது எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு தெரியல. ஆனா கொழகார புட்டவாயா கம்மந்தா கொஞ்ச நேரம். ஐயோ அண்ணா, ஐயோ ஏத்துல ஏத்துல, ஐயோ எனக்கு தின்ன சோறல எங்கேயோ போயிருச்சு அண்ணா.
ஏய் என்னதுல வச்சிருந்தோம்? ஐயோ அப்பா கண்ணு வலிக்கு போறேன். என்னதுல வச்சிருந்தா?
கரும்புமுத்து
கரும்பு முத்து.
என்ன வச்சிருந்தா?
நான்
கரும்பூர் சபா.
ஏப்பா நான் ஒன்றும் வச்சிருக்கல. ஒரு சின்ன பையனை கூட்டிட்டு வந்தேன். அவன் போய் பிள்ளை பார்த்தோன்னா லவ் கொண்டு குத்தி போட்டான்.
ஏய் என்னடா டேய் டேய் சொல்லிவிடு டேய் டேய் திருடா நீ திருட நீ திருடா நீ என்னடா வாங்கிட்டு வந்த? கரும்பூர் சபா வாங்கிட்டு வந்தா?
ஆமா, கரும்பு ஒரு சவளம் நல்லா கை சோடு வாங்கிட்டு வந்தேன்.
கையோட வாங்கிட்டு வந்து திருட்டா வந்தா ஒரு மட்டும் நின்று போச்சு.
ஆமா, அது எடுத்து சாப்பிடலான்ட்டு வச்சிருந்தேன்.
சாமத்துல சாமத்துல பசிக்கும் போது சாப்பிடலாம்னு வச்சிருந்தேன். அது எங்க தப்பி தவறி
லவ் கொண்டு போய் பிள்ளை குத்தி பிடிச்சி. வேற ஒன்றும் இங்கெல்லாம் கேட்டால் உங்கள்கிட்ட தர முடியாது.
பொட்டி வச்சிடலாம்.
ஐயோ அப்பா, என்ன இங்கே கேட்குறேன் தம்பி, பிரிட்ஜில் வைக்கிறியா?
அது இல்லையா?
ஆனா அது பிரிட்ஜில் வைக்கிறது இல்லடா, என்னடா கொண்டுட்டு போய் இதெல்லாம் பிரிச்சு வைப்பாங்களா ஒரு மனுஷன். ஏய் இல்லப்பா இல்லப்பா இல்லை.
இருக்கிற மண்டை பிடிக்க போறான்னு பாக்குறீங்க. அப்பப்ப வருவேன். அண்ணே சொல்லிவிடணுமா? குத்த மாட்டோம். நான் வாங்கி பிரிச்சு வச்சிருவேன்.
சரிண்ணா, நீ போனா நீ போனா ஒரு கும்பிடு ஒரு கும்பிடு போய்.
நானும் பிரிச்சு வச்சிடறேன். கொண்டு வந்து வைக்கட்டுமா?
ஏகே கோமாளி பாபா.
ஐயோ நத்தனே மாமாட்டு பிடிக்குது.
ஐயோ நித்ததாரப்ப
யாரடி நீ மோகினி,
பொட்டி எதுக்கு போடுற?
யாரடி நீ மோகினி, கூரடி ஆசை காதலி, அட ஆசையுள்ள ராணி நீ அள்ளி கொள்ள வாணி, யாரடி நீ மோகினி, உனக்கு மேல ரெண்டு குண்டு கீழே ஒரு பொந்து.
சரி என்ன சொல்ற?